சரி, இப்போ இந்த நிலையில நமக்கு வந்து என்னென்ன சக்கரங்கள்னு சொல்லி ஒரு சின்ன டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துட்றேன். இந்த இறைத்தன்மையை நம்ம மனமற்ற எண்ணங்களற்ற நிலையில தான் உணர முடியும்னு சொன்னேன். அது எந்த நிலை, இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ சக்கரங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6 ஆதார சக்கரங்கள் இருக்கு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னே. அதுக்கப்புறம் மேல இருக்கிறத வந்து சகஸ்ராரம் சொல்லுவாங்க. இப்போ இதுல வந்து பல பேர் வந்து இந்த விஷயத்துல ரொம்ப குழப்பிக்கிறாங்க. அதனால நான் ரொம்ப தெளிவா இதை வந்து சொல்லிடுறேன். மூலாதாரம்ன்றது வந்து ஒரு பிரணவத்திற்கான சக்கரம், ஓம் என்ற பிரணவத்திற்கான சக்கரம். இதுல சுவாதிஷ்டானம்ன்றது தான் மண் தத்துவம். அதனுடைய எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா நா. மணிப்புரகம் வந்து நீர் தத்துவம், அதோட எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா மா. அநாகதம் வந்து நெருப்பு தத்துவம், அதோட எழுத்து சி. விசுத்தி வந்து வாயு தத்துவம், அதோட எழுத்து வா. ஆக்னேயோட தத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆகாய தத்துவம், அது வந்து யா. இதை நீங்க சேர்த்து போட்டீங்கன்னா ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி வரும். இது வந்து ஒரு பெரிய டாபிக். ஸோ இதை நான் சுருக்கி நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இப்போ இதுல வந்து யோகத்துல என்ன நம்ம பண்றோம்னா, இந்த ஓம் என்ற பிரணவம் வந்து அது எங்க தோன்றுச்சோ அந்த இடத்துல கொண்டு போய் நம்ம திரும்ப சேர்க்க போறோம். இதுதான் வந்து யோகத்தின் போது நடக்குது. இந்த ஓம் என்ற பிரணவம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஜீவ ஆற்றல் ஒரு குழந்தை பிறப்பப்போ நம்மளுடைய ஜீவ ஆற்றல் வந்து நம்ம தலையினுடைய நடுப்பகுதியில டிஎம்டின்னு சொல்லுவாங்க, அங்க இருக்கும். அது 2 வருடத்திற்கு ஒரு சக்கரம் வீதம் வந்து இறங்கி வரும். இப்போ 2 வருடங்கும்போது நீங்க 2 வயதா இருப்பீங்க. அப்போ உங்களுடைய ஜீவ ஆற்றல் வந்து எங்க இறங்கி வந்திருக்கும்னா ஆக்னேய சக்கரத்துக்கு வந்திருக்கும். 4 வயசுல விசுத்திக்கு வந்திருக்கும். 6 வயசுல அநாகதம், 8 வயசுல மணிப்புரகம், 10 வயசுல சுவாதிஷ்டானம், 12 வயசுல தான் மூலாதாரத்துல வந்து அந்த பிரணவம் வந்து ஒடுங்கி அந்த இடத்துல இதாயிரும். அப்பதான் நம்ம வந்து பருவமடைதல் அப்படின்றது வந்து ஏற்படுது. 12 வயது தான் அந்த பருவம் அடையக்கூடிய ஒரு வயதுன்னு சொல்லுவாங்க. அப்பதான் வயதுக்கு வருவாங்க. இப்போ இந்த வயது பருவம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் தான் இது திரும்ப வந்து நம்ம இதை வந்து விரயம் பண்ணிடுறோம். அதிகமான விரயம் பண்றோம். எப்படின்னா நம்மளுடைய கோபத்தினால, இந்த கொலை கொள்ளை இந்த மாதிரியான கேடுகட்ட விஷயங்கள், காமத்துல விழுகிறது, இது எல்லாமே நம்மளுடைய ஜீவாற்றலும் விரயமாகும், நம்மளுடைய சுவாசமும் விரயமாகும். இது எல்லாத்தையும் தவிர்த்து இந்த பிரணவத்தை நம்ம கொண்டு போய் திரும்ப அதனுடைய மூலம் என்னன்னா மறுபடியும் அந்த சிரசினுடைய நடுப்பகுதிக்கே நம்ம போய் சேர்க்கணும். இதை சேர்க்கும் போதுதான் இந்த ஜீவாற்றல் வந்து ஒளி ரூபம் அடையும். இதுவும் ஒரு பெரிய ப்ராசஸ். இதை நான் இன்னும் தெளிவா உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வரேன்.
ஸோ இந்த மூலாதாரத்துல ஒடுங்கிய ஜீவ ஆற்றலை தான் நம்ம வந்து ஒளி ரூபமா வந்து நம்ம அகக்கண்ணால பார்க்குறோம். சரி, இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். இந்த சக்கரங்கள் பத்தின ஒரு தெளிவு இருக்கும். இப்போ இந்த தியானம்ன்ற ஒரு விஷயத்துல நமக்கு உண்மையாவே என்ன நடக்குது? நம்ம தாரணை பண்ணிட்டு இருக்கோம், ஒளியை பார்க்க ஆரம்பிக்கிறோம், அது ஒரு தியான நிலைக்கு மாறுது. உண்மையாவே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து திருமூலர் ஒரு பாடல் சொல்லியிருக்காரு. இளங்கொலி ஈசன் பிறப்பொன்றும் இல்லி, துலங்கொலி ஞாயிறும் திங்களும் கண்கள் விலங்கொலி அங்கியும் மற்றை கண்ணெற்றி அப்படின்னு சொல்றாரு. விலங்கொலி செய்கின்ற மெய் காயமாமே. இங்க ஞாயிறு திங்கள் சொல்லியிருக்கிறது நம்மளுடைய இடது கண்ணையும் வலது கண்ணையும் சொல்லியிருக்கிறாரு. அதை தான் வந்து துலங்கொலின்னு சொல்றாரு. இளங்கொலி தான் அந்த ஈசன். அதை பார்க்கும்போது உங்களுக்கு பிறப்புன்னு ஒன்று, பிறப்பு இறப்புன்ற விஷயம் வந்து அருந்து போயிரும். அப்ப விலங்கொலி அங்கேயும் மற்றை கண்ணெற்றி, அதுதான் அதாவது அகக்கண்ண சொல்றாரு. அடுத்து வந்து விலங்கொலி செய்கின்ற மெய் காயமாமே. இந்த ஒரு நிலையில நம்மளுடைய உடல் வந்து காயகற்பமா மாறும். காயம்ன்றது வந்து உடல், இது மெய் காயமாமேன்னு சொல்றாரு. இப்போ இதற்கான முழு விளக்கத்தை சொல்றேன். நம்மளுடைய ஆ, உ, இம் இது மூன்றும் சேர்ந்ததுதான் ஓம் என்ற பிரணவம். ஆ என்ற நாடி வந்து பாத்தீங்கன்னா குளிர்ச்சியான நாடி. இதை வந்து இடகலை நாடின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய இடது மூலையிலிருந்து இடது கண்ணு இந்த மாதிரி வந்து பற்றி கடைசியில சுழண்டு, அதாவது நம்மளுடைய தண்டுவடத்தை சுழண்டு போய் மறுபடியும் இடது பெருவிரல் கால் வரைக்கும் அது இருக்கு. இதே மாதிரி ஊனி எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து வெப்பமான நாடி. இந்த நாடியை வந்து பிங்கலை நாடின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம வலது மூலையிலிருந்து வலது கண்ணை பற்றி அங்கிருந்து கீழே நம்மளுடைய முதுகு தண்டுவடத்துல இடது பக்கமா சுற்றி மறுபடியும் வலது பெருவிரல், வலது கால் பெருவிரலை போய் அடையும். இதுதான் வந்து இந்த நாடியினுடைய சூட்சமம். ஸோ இதுதான் வந்து இதை வந்து நம்ம இணைக்க போறோம். எப்படின்னா, இப்போ நம்மளுடைய புருவ மத்தின்றது எந்த இடத்த நீங்க பார்த்து உங்களுடைய இரண்டு கண்ணும் இணையுதோ, இப்போ உங்களுக்கு முன்னாடி ஒரு படமோ ஒரு விஷயமோ பார்க்குறீங்க, ஒரு பறவை பறக்குது, இல்லை ஒரு மரம் செடி கொடி இருக்குது, அதனுடைய நுனியை பார்த்துட்டு இருப்பீங்க, ஒரு விளக்கு பார்க்குறீங்க, அதனுடைய நுனியை பார்த்துட்டு இருப்பீங்க. இப்படி ஏதாவது இப்போ கண்ணை மூடி அந்த உள்ள இருக்க ஒளியோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் ஒரு பாயிண்ட்டை வந்து கவனிச்சுட்டு இருப்பீங்க. அப்போ ஒரு விழிப்பு நிலையில இருந்து இந்த நாடியை ஒன்னோட ஒன்று இணைக்கும் போது, ஏன்னா ரெண்டுமே வந்து ஆப்போசிட் ரியாக்ஷன், ஒன்று குளிர்ச்சி, இன்னொன்று வந்து வெப்பம், ஒன்றுக்கு ஒன்று சேராது. ஆனால் இதை வந்து நம்ம சேர்க்கிறோம். அப்படி சேர்க்கும் போது இங்கே என்ன ஆகுதுன்னா, அக்னி கலை அப்படின்ற ஒரு தீப்பொறி வந்து அந்த புருவ மத்தியில உருவாகும்.
சரியா? இப்போ இந்த அக்னி கலை, இந்த தீப்பொறி வந்து என்ன செய்யும்னா, அப்படியே கீழே பயணிக்கும். நம்ம 2 புருவத்துக்கு மத்தியில பார்க்குற அந்த விஷயம் வந்து 2 கண்கள் இணையிறதுனால இம்முன்ற அந்த மகாரம் எழுந்து அது கீழே போகும். கீழே பயணித்து நம்ம தொப்புள் வரைக்குமே நம்மளுடைய உடல்ல இயக்கம் பெறக்கூடிய தச வாயுக்கள்ல ஒண்ணு வந்து பிராணவாயு. அந்த பிராணனோட கலந்து தொப்புள் வரைக்கும் போகும். அங்க வந்து பிராணனுக்கு கீழே இருக்கக்கூடிய கீழ் இயக்கம் பண்ணக்கூடிய வாயு என்னன்னு பார்த்தீங்கன்னா அபான வாயு. இதனுடைய வேலை என்னம்னா மல ஜல வாயு, குழந்தை பிறப்பப்ப குழந்தைய வெளியே தள்ளுறது, விந்துவை வெளியேற்றுறது, மலஜலம் கழிக்க வைக்கிறது, இதனுடைய வேலை வந்து வெளியே தள்ளுறது. இந்த வேலையை தான் அபான வாயு வந்து பண்ணிட்டு இருக்கு. ஸோ இது வந்து கீழ் இயக்கமா இருக்கு. மேல் இயக்கம் பிராணன், கீழ் இயக்கம் அபானன். ஸோ இந்த பிராணன், இந்த ஓம் என்ற இந்த தீப்பொறி, இந்த சின்ன தீப்பொறி சொன்னேன் இல்லையா, அது இது ரெண்டும் மிக்ஸ் ஆகி மறுபடியும் கீழே மூலாதாரம் போகுது. இந்த மூலாதாரத்துல இருக்கக்கூடிய இந்த ஜீவாற்றல், இந்த விந்து, இது வந்து என்ன நிலையில இருக்கும்னா திரவ நிலையில இருக்கும். இத இந்த சின்ன தீப்பொறியானது இந்த அபான வாயுவோட ஒரு கலக்கப்பட்டு ஒரு வேதியியல் மாற்றம் நடந்து ஒரு பெரிய மூலக்கணலா ஆகுது. இந்த மூலக்கணல் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த மூலாதாரத்துல இருக்கக்கூடிய ஜீவாற்றலை எரிச்சு வாயுவா மேலே ஏத்தி கொண்டு வரும். இப்போ இந்த வாயுவா மாத்தக்கூடிய ப்ராசஸ் வந்து நம்ம கழுத்துல இருக்கக்கூடிய தைராய்டு கிளான்ஸ், அதாவது விசுத்தி சக்கரம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் இந்த ப்ராசஸ் நடந்து அதை தலைக்கு கொண்டு போகும். ஏன்னா திரவ நிலையில இருக்கக்கூடிய ஜீவாற்றலை வந்து உங்களுக்கு அப்படியே தலைக்கு கொண்டு போக முடியாது. அது வந்து வாயுவா மாறும், மாறி தான் மேலே கொண்டு போகும். ஸோ இந்த ஒரு ப்ராசஸ் வந்து நடக்குது. இது எப்படி ஏறும்னா இந்த மூலக்கணலால் எரிக்கப்பட்டு இது முதுகுத்தண்டு வழியா மேலே ஏறும். இந்த வலது பக்கம் இருக்கக்கூடிய பிங்களை நாடி முதுகு தண்டு வடத்தை பற்றும்போது இடது பக்கமாக சுற்றி மறுபடியும் வலது கண்ணு வலது மூளையை போய் அடையும். இந்த அதே மாதிரி இடதலை நாடி என்னன்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வலது புறமாக சுற்றி இடது கண்மணிகளை அடைஞ்சு இடது மூளையை போய் அடையும். அடைஞ்சு அங்கே வந்து ஒளி ரூபமாக மாறும். இதை வந்து சித்தர்கள் இன்னும் ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிடுறாங்க. இந்த ஜீவ ஆற்றல் நம்ம புருவ மத்தியில தோன்றுது இல்லையா, அந்த சின்ன தீப்பொறி, இல்லை அது வந்து ரெடியாகாத ஒரு சூழ்நிலை இருக்கிறத வந்து வாழை குமரின்னு சொல்றாங்க. வாழை அப்படின்னா சிறு பெண், சிறு பெண் அந்த வந்து பார்த்தீங்கன்னா சிறு குழந்தை. அந்த குழந்தை வந்து எங்க போய் குமரி பருவம் அடையுது அப்படின்னா நம்மளுடைய மூலாதாரத்துல குமரி பருவம் அடையுது. அந்த குமரி வந்து திரும்ப மேலே ஏறி விசுத்தி சக்கரத்தை தாண்டி வரும்போது அந்த யான்ற தத்துவத்துல வந்து என்ன ஆகும்னா சிவனோட இணையுது. யான்னாலே வந்து அது ஆகாய தத்துவம், சிவ தத்துவம். அப்ப அதனோட இணைஞ்சு இந்த சிவசக்தி தத்துவமா மாறுது. அப்ப மேல இருக்கிறது வாழைய கீழே கொண்டு வந்து குமரியா மாத்தி அதை திரும்ப சிவனோட இணைச்சு சிவசக்தி இயக்கம் வந்து நடக்குது. இதை சித்தர்கள் பல பாடல்களை பார்த்துருப்பீங்க. சிவ தாண்டவத்தை நான் பார்த்தேன் அப்படின்னா அது ஒளி ரூபம் அடையுது இல்லையா? இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். நம்மளுடைய ஜீவ ஆற்றலை தான் நம்ம அகக்கண்ணில் ஒளியா பார்க்குறோம். நம்ம கேட்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிராணனுடைய அசைவு, அதை தான் நம்ம காதுல ஒளியா கேட்குறோம். இதுதான் இதனுடைய தெளிவு. சரி, இப்போ அடுத்ததை வந்து நம்ம பார்க்கலாம். இதுல நான் வந்து இப்போ பிராண அபான வாயுவை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, இயக்கத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க. முக்கியமான ஒரு வாயுவை பத்தியும் நான் சொல்றேன். இதை வந்து யோகத்துல இருக்கவங்க எல்லாருமே இதை பத்தி தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அப்பதான் நம்ம எந்த நிலையை நோக்கி நம்ம பயணிக்கிறோம்ன்றது நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இத ஒரு பாடல் வந்து நான் சொல்றேன். ஒருவரியும் பரி சொன்றுண்டு வானோர் கருவறை பற்றி கடைந்தமுதுண்டார் அருவரை ஏறி அமுதுண்ண மாட்டார் திருவரை யாமனந் தீர்ந்ததற்ற வாரே அப்படின்னு சொல்லி ஒரு பாடல். இதுல பரி அப்படின்னா அதனுடைய அர்த்தம் வந்து காற்று, உருவரினா அது தனஞ்சயன், தனஞ்சயன் காற்று, அது தனஞ்சயன் வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தனஞ்சயன் வாயுவினுடைய வேலை என்ன அப்படின்னா இப்போ நான் சொல்றேன். இப்போ இந்த தனஞ்சயன் வாயு இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு தாயினுடைய கருப்பையில ஒரு குழந்தை இருக்கு. அப்ப அந்த குழந்தை வந்து உள் சுவாசம் நடந்துட்டு இருக்கும். ஒரு தாயினுடைய சுவாசத்தை தான் அது எடுத்து அது வந்து இயங்கிட்டு இருக்கு. ஸோ அப்ப அந்த சூழல்ல என்ன ஆகும்னா, அந்த உள் சுவாசம் நடக்கும்போது இந்த உடலை முழுவதுமே வளர்க்கக்கூடியது இந்த தனஞ்சயன் வாயு. இது தாயினுடைய கருப்பையிலிருந்து வளர்க்குது. இந்த தனஞ்சயன் வாயு என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்து வெளி சுவாசம் நடக்க ஆரம்பிச்ச உடனே அது போய் அந்த குழந்தையினுடைய மூலாதாரத்துல போய் ஒடுங்கிரும். ஒரு குழந்தை வந்து உடலை வளர்ப்பதும், அதே குழந்தை வந்து ஒரு வயதான பருவத்தை எட்டி அது இறந்து தன்னுடைய பிராணன் முழுவதையும் இல்லாத ஒரு நிலை, சுவாசமற்ற நிலை, அதாவது இறந்து போனதுக்கு அப்புறம் அது அந்த நிலையில தான் மேலே ஏறி வரும். அது வரைக்கும் அது ஏறி வராது. அது வரைக்கும் அது நம்மளுடைய மூலாதாரத்துல தான் அந்த தனஞ்சயன் வாயு இருக்கும். அப்போ அந்த உடல் இறந்ததுக்கு அப்புறம் அந்த உடல் முழுவதையுமே 3 நாள் அந்த உடல்ல தங்கி அந்த உடம்பை கம்ப்ளீட்டா வந்து அழுக செய்யும். அழுக வச்சுட்டு அதுக்கப்புறம் தலைக்கு மேலே ஏறி, உச்சந்தலைக்கு மேலே ஏறி நம்ம உச்சந்தலை வழியா வந்து வெடிச்சு வெளியே போகும். இதுதான் வந்து தனஞ்சயன் வாயுவினுடைய வேலை. ஒரு குழந்தையா இருக்கும்போது ஒரு உடலை வளர்க்கிறதும் அதே உடலை திரும்ப அழிக்கிறதும் தான் அதனுடைய வேலை. இப்ப இந்த தனஞ்சயன் வாயு எந்த நிலையில வெளியே மேல வருது? பிராணன் இல்லாத நிலையில. சரிங்களா? அப்ப பிராணனுக்கும் தனஞ்சயனுக்கும் ஆகாது, ரெண்டுமே ஆப்போசிட் ரியாக்ஷன். ஏன்னா உடல்ல நம்ம உயிர் வந்து நம்மளுடைய பிராணனால தான் அந்த உயிர் வந்து தங்கியிருக்கு. அதே பிராணன் வெளியே போனதுக்கு அப்புறம் தான் தனஞ்சயன் வாயுவே மேல வருது. ஆனா இது என்ன ஆகுதுன்னா, இந்த நிலையில இந்த பிராணன் தொப்புள் வரைக்கும் இருக்கிறது தான் நமக்கு கீழே எடுத்துட்டு வந்துச்சு இல்லையா, நம்மளுடைய அந்த ஓம் என்ற பிரணவத்தை, அந்த சின்ன தீப்பொறியை எடுத்துட்டு வந்து கீழே அபானன் கூட சேர்ந்து மூலக்கனலா மாறி ஜீவாற்றலை எரிக்குது. திரும்ப வந்து மேலே ஏறும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த தனஞ்சயன் வாயு வந்து உள் சுவாசம் நடக்குது இல்லையா அந்த நிலையில. அப்ப இந்த உள் சுவாசம் நடக்கும்போது, உள் சுவாசம் எதனால நடக்குது அப்படின்னா, அந்த தியானத்தப்ப நமக்கு வந்து ரேசக கும்பகம், பூரக கும்பகம்னு ஒண்ணு நடக்கும். அது இயற்கையாவே நடக்கும். நம்ம வந்து இழுத்து உறிஞ்சு ஊதணும் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நீங்க ஜஸ்ட் சுவாசத்தை கவனிங்க, மனதை கவனிச்சு அது ஒடுங்குற பயிற்சினா ஆட்டோமேட்டிக்கா உள் சுவாசம் நடக்கும். இந்த உள் சுவாசம் நடக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அப்ப நம்மளுடைய உடல் வந்து இந்த பிராணன் இல்லாம ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இந்த தனஞ்சயன் வாயு வந்து மேலே ஏறும். அந்த அந்த உடல் இறந்துருச்சு அப்படின்ற ஒரு இதுல வந்துட்டு இந்த தனஞ்சயன் வாயு மேலே வந்து ஏறி வந்து பிராணனோட கலந்துரும். பிராணனோட மிக்ஸ் ஆகுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, அணுச்சிதைவை ஏற்படுத்தும். இந்த அணுச்சிதைவு என்னன்னா, தேவையற்ற அணுக்களை வந்து அழித்து அது ஒளி ரூபமா மாத்தும். எல்லா அணுக்களுமே புதுப்பிக்கப்படும். ஸோ இந்த ஒரு சூழல்ல தான் இந்த அணுச்சிதைவுகளை தான் நம்ம ஒளியா, வண்ணங்களா, பல வண்ணங்களை சுமந்துட்டு இருக்க ஒளியாவும் பல ஷேப்ல எல்லாமே நம்ம வந்து பார்ப்போம். இதை வந்து வார்த்தையால விவரிக்கவே முடியாது, கற்பனை கூட பண்ண முடியாது, அந்த மாதிரி இருக்கும். இதை வந்து அனுபவபூர்வமாக கூட என்னால் வந்து சொல்றதுக்கு, விவரிக்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது ஏற்படுறதுக்கான விஷயம் வந்து பூரக கும்பகம், ரேசக கும்பகம். நீங்கள் பூரக ரேசக கும்பகம்னா என்னன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது மூச்சை கம்ப்ளீட்டாக வெளியே விட்டுட்டு நிறுத்தி வைக்கிறது, அதுக்கப்புறம் இழுத்துட்டு உள்ளே அடக்கி வைக்கிறது, இதெல்லாமே வந்து பூரக ரேசக கும்பகம்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ இந்த முக்கியமான வாயுவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க, யோகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன உள்ள நடக்கிற மாற்றங்கள்ன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், வேதியியல் மாற்றம் என்னன்னு சொல்லிட்டு.